உள்ளாட்சி அரசு செய்தியால் எல்லா வணக்கம் ரஷ்ய கலாச்சார மையம் மற்றும் ஸ்டடி அப்ராட் அப்படின்ற நிறுவனம் ரெண்டும் இணைந்து தமிழ்நாட்டுக்குள்ள ரஷ்ய கல்வி கண்காட்சிய ஆர்கனைஸ் பண்ணிருக்கோம் இந்த ரஷ்ய கல்வி கண்காட்சி அப்படின்றது நாளைக்கு காலையில சென்னையில தொடர்ந்து இதை இனாகுரேட் பண்றதுக்கு தமிழ்நாடு ஹெல்த் மினிஸ்டர் திரு மா சுப்பிரமணியம் இனாக்ரேட் பண்றாங்க இதை தொடர்ந்து பதிமூணாம் தேதி இதே கல்வி கண்காட்சி கோயம்புத்தூர்ல நடக்க இருக்கிறது இந்த கல்வி காட்சிய கல்வி கண்காட்சியை அனௌன்ஸ் பண்றதுக்காக தான் இந்த பிரஸ் மீட்டை நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணிருந்தோம் இந்த பிரஸ் மீட்டுக்காக என் கூட இருந்து மாஸ்கோல இருக்கக்கூடிய எம்பிஇ இன்ஸ்டியூட்டோட டாக்டர் எலினா ஐ சரபுல் சேவா அவங்க வந்திருக்காங்க அவங்க ஒரு ப்ரொஃபசர் டிபார்ட்மெண்ட் ஆஃப் பயோடெக்னாலஜில அடுத்து என் கூட வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா வோல் கிராட் ஸ்டேட் மெடிக்கல் யூனிவர்சிட்டியோட மிஸ் கோர் மெல்கான் அவங்க வந்து ஸ்பெஷலிஸ்ட் இன் எஜுகேஷனல் மெத்தடாலஜிக்கல் ஒர்க்கில் இருக்காங்க இவங்க ரெண்டு பேர் இல்லாமல் மேலும் சில யூனிவர்சிட்டிஸ்ல இருந்து ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் வந்திருக்காங்க இவங்க எல்லாம் மாணவர்களையும் அவங்க பெற்றோர்களையும் சந்திச்சு ரஷ்யால மருத்துவம் படிக்கக்கூடிய வாய்ப்புகளை பற்றி இந்த கல்வி கண்காட்சிகள்ல பேச இருக்காங்க நம்ம இப்போ ரொம்ப ஒரு முக்கியமான தருணத்தில் இருக்கோம் இது என்னன்னு பாத்தீங்கன்னா நேற்று வந்து பிளஸ் டூ ஸ்டேட் போர்டுக்கான ரிசல்ட் வந்திருக்கு போன சண்டே நீட் முடிஞ்சிருக்கு இன்னும் ஒரு டூ த்ரீ வீக்ஸ்ல நீட்டோட ரிசல்ட்ஸ் நம்ம எதிர்பார்க்கலாம் சிபிஎஸ்சியோட ரிசல்ட்ஸும் வந்துட்டு இருக்கு ஸோ டுவெல்த் மாணவர்கள் இப்போ வந்து என்ன முடிவு எடுக்கிறது எப்படி மெடிக்கல் சேர்றதுன்னு ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க இங்க நீட் எழுதி அவங்களுக்கு அதிகமான மதிப்பெண்கள் கிடைக்காத பட்சத்துல வெளிநாடுகள் அவங்களுக்கு என்னைக்குமே ஒரு நல்ல ஒரு ஆல்டர்னேட்டிவா இருக்கு இந்த ஆல்டர்நேட்டிவ்ஸ்ல இப்பதைக்கு இருக்கிற பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரஷ்யா மட்டும்தான் இது எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா என்எம்சியோட கம்ப்ளீட் ரூல்ஸ் செட் ஆஃப் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய எல்லா காலேஜஸுமே ஃபாலோ பண்றாங்க இங்கிலீஷ் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனா இருக்கட்டும் டியூரேஷன் ஆஃப் ஸ்டடியாக இருக்கட்டும் இன்டர்ன்ஷிப்பாக இருக்கட்டும் இந்த மாதிரி எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் ஆஸ் பர் என்எம்சி கைட்லைன்ஸ் ஃபாலோ பண்ணுறதுனால ரஷ்யாவில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸ்க்கான டிமாண்ட்ஸ் அதிகரிச்சுக்கிட்டே தான் வருது இப்போ லாஸ்ட் இயருக்கும் இந்த வருஷத்துக்கும் எக்ஸாக்டாக பார்த்தீங்க அப்படின்னிங்கன்னா டூ ஹண்ட்ரட் விசா இன்க்ரீஸ் ஆயிருக்கு லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா ஒரு ஆறாயிரம் விசா கொடுத்தாங்க அப்படின்னீங்கன்னா இருபத்தி மூணில் இருபத்தி நாலுல கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரத்துக்கு மேல விசா கொடுத்துருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸுக்காக ஸோ கிட்டத்தட்ட ஒரு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்க்ரீஸ் விசா வந்திருக்கு ட்வெண்ட்டி டுவெண்ட்டி போர்ல இந்த வருஷமும் இதை விட அதிகமா இருக்கும் அப்படின்ற காரணத்தினால ஒரு டென் தௌசண்ட் மெடிக்கல் சீட்ஸை ரஷ்யன் கவர்மெண்ட் நம்ம இந்தியன்ஸ்காக அலாட் பண்ணியிருக்காங்க எல்லா மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ்லயும் சில ஃபியூ டென்ஸ் அண்ட் ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் மெடிக்கல் சீட்ஸை ரஷ்யன் கவர்மெண்ட்டும் அந்த மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க ஸோ இந்த வாய்ப்புகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய மற்ற விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் பேரண்ட்ஸும் ஸ்டூடெண்ட்ஸும் இந்த கல்வி கண்காட்சியில் பங்கு பெற்று அவங்களுக்கு தேவையான தகவல்களை அவங்க பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த பத்திரிக்கையாளர் கூட்டத்தை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் அடுத்து ஐ விட் ரிக்வெஸ்ட் டாக்டர் எலினா ஐ சர்புல் சேவா டு கிவ் அ ஸ்பீச் அபவுட் ஹர் யூனிவர்சிட்டி அவங்க அவங்களோட யூனிவர்சிட்டியை பற்றி ஒரு ஷார்ட் ஸ்பீச் கொடுப்பாங்க Hello, everybody. I would like to introduce uh, one of the five top universities in Russia, National University MIFI. There are 30,000 students, 3,000 international students. A lot of international programs in different fields of science, like IT technology, media, uh, um, nuclear engineering, uh, <coughs> like uh, and, um, biotechnology. Biomedicine, nuclear medicine, and general medicine, which is similar to MBBS in India. Uh, our university has two international campuses. One of them is located in Moscow, in the capital of our country, and the other one outside Moscow. Uh, both campuses are characterized by safety and comfort. You guys can choose one campus, And I invite to education fair. And take your Information about our university. Thank you, madam. Uh, now I request uh, Ms. Lord Milkoen to give a brief about our university. Mm -hmm. uh, dear colleagues, ladies and gentlemen, first of all, I would uh, like to express my sincere gratitude to opportunity to speak at this press conference. i'm really honored to represent our State medical university. Uh, today, we are happy to see among us indian students uh, because uh, it's really a big honor to see them do their first steps uh, on the way of a profession of a doctor and uh, because it's not a just choice of educational institution, it's a choice of a future. And we are really happy that India uh, students choose our university. Volgograd State Medical University has more than 3,000 uh, students, foreign students from 62 countries. We have 500 students from India, and uh, we understand that it's so difficult for some of students because they leave their homes, they travel to so far, uh, Russia. And but we ready uh, support them on every stage and all the path. So I hope that this year in academic year twenty five twenty six we can wait a lot of students from India because we are waiting them. And I hope we can achieve really best success in Russia and the world. Thank you.